சொல்லும்போது உங்களை அழைத்து இதற்கான பொருளை சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யாம். இந்த வரிகளுக்கு நீங்கள் யாரேனும் இங்க வந்து பொருள் சொல்ல வேண்டும். 43 திருவார்த்தை. இன்று எழப்படுகின்ற வார்த்தைகள் எல்லாம் வெறும் வார்த்தை அல்ல, அது திருவார்த்தையாகவே இங்கு மலரட்டும். மாணிக்க வாசக பெருமானே உள் புகுந்து ஒளியும் ஓசையுமாய் இங்கு நிறைந்து இருக்கட்டும். திருச்சிற்றம்பலம். மாணிக்க வாசக பெருமான் அருளிய திருவாசகம், சிவபெருமானால் எழுதிய திருவாசகம், 3ஆம் நூற்றாண்டிலே தில்லையிலே அருளப்பட்ட திருவாசகம், முத்திக்கு பொக்கிஷமாக அருளப்பட்ட திருவாசகம், 8ஆம் திருமுறையாக அமைந்த திருவாசகம், 43வது பதிகமாக அமைந்தது திருவார்த்தை. திருப்பெருந்துறையில் அருளியது. ஆதிவர் பாகன்
குலாவும் நீதி குணமாய நல்கும்
போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து
ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருள் அறிவார் எம்பிரானவரே.
அருளறிவார் எம்பிரானவரே.
அருள் அறிவார் எம்பிரானவரே.
மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர் கருள் செய்த ஈசன்.
ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும்.
கோலமணி அணி மாடநீடு குலாவும் இடவை மட நல்லார்க்கு.
சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம்பிரானவரே.
திறமறிவார் எம்பிரானவரே.
திறமறிவார் எம்பிரானவரே.
அக்னி முடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருள் சமயம்.
பணிவகை செய்து படவதெறி பாரோடு விண்ணும் பரவியேத்த.
பிணி கட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பால் உகந்து.
மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவார் எம்பிரானவரே.
வகையறிவார் எம்பிரானவரே.
வகையறிவார் எம்பிரானவரே.
வேடுரு ஆகி மகேந்திரத்து மிக குறைவானவர் வந்து தன்னை.
தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய.
ஆடல் அமர்ந்த பரிமயேரி ஐயன் பெருந்துறை ஆதி அன்னாள்.
ஏழர்களை எங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம்பிரானவரே.
இயல்பறிவார் எம்பிரானவரே.
இயல்பறிவார் எம்பிரானவரே.
வந்து இமையோர்கள் வணங்கியேத்த மாக்கருணை கடலாயடியார்.
பந்தனை விண்ணர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறை ஆதி அன்னாள்.
உந்து திரை கடலை கடந்தன்று ஓங்குமதில் இலங்கை அதனில்.
பந்தனை மெல்விரலாட்கருளும் பரிசறிவார் எம்பிரானவரே.
பரிசறிவார் எம்பிரானவரே.
பரிசறிவார் எம்பிரானவரே.
வேவத்திரி புறம் செற்ற விள்ளி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ.
ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தன் இயங்கு காட்டில்.
வேவத்திரி புறம் செற்ற விள்ளி வேடுவனாய் கடி நாய்கள் சூழ.
ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில்.
ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி அன்று.
கேவலம் கேழலாய் போல் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானவரே.
ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி அன்று கிடப்பறிவார் எம்பிரானவரே.
கேவலம் கேழலாய் கிடப்பறிவாரானவரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
நாதமுடையதோ நற்கமல போதினில் நன்னிய நல்நுதலான்.
ஓதி பணிந்தல தூவியத ஒளிவள சோதியம் ஈசன் மன்னும்.
போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி.
பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரானாவாரே.
அறிய வல்லார் எம்பிரானவரே.
அறிய வல்லார் எம்பிரானாவாரே.
பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போருகிர்வன் புலி கொன்ற வீரன்.
மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழி சூழ்தென் பெருந்துறை கோன்.
ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானர்க்கு தீயில் தோன்றும்.
ஓவிய மங்கைய தோள் புணரும் உருவறிவார் எம்பிரானாவாரே.
உருவறிவார் எம்பிரானவரே.
உருவறிவார் எம்பிரானாவாரே.
தூவெல்லை நீரண்ணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து.
தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழியன்று.
காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்துருக.
கேதம் கெடு தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரானாவாரே.
கிடப்பறிவார் எம்பிரானவரே.
கிடப்பறிவார்.